அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ எதை பற்றினா யூடியூபர்ஸை பற்றி. என்னடா யூடியூபர்ஸை பற்றி போகிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது சாப்பாட்டு யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, நல்ல ஹோட்டலில் போய் ஃபுல் கட்டு கட்டிட்டு Review போடுறாங்க
ஒரே என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா?
Review போடுறாங்கல்ல, அவங்கள பற்றி ஒரு யூடியூப் வீடியோ தான் இது. அதனால் என்னுடைய கேள்விகள் கண்டிப்பாக உங்களுடைய மனசுகளையும் இருக்கும். நீங்களும் அவங்கள்ட்ட கேளுங்க கமெண்ட்ஸ் பகுதியில். நான் நிறைய கேட்டேன், பதில் இல்லை. இப்போ ஒரு யூடியூபர் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு, நல்லா சாப்பிட்றாரு. நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிடும்போது எல்லாம் கேமரா ஜூம் பண்ணி வாய்க்கிட்டலாம் வச்சு எடுத்து நல்லா திங்கிறெல்லாம் வந்து எல்லாம் சூப்பராக வேறு லெவல் அப்படி இருக்குன்னு நல்லா சொல்லி பயங்கரமாக சாப்பிட்டு ஃபுல் டெம்ப் ஏற்றுறாரு எல்லாருக்குமே. ஏற்றிட்டு அந்த வீடியோ போட்டுறாரு. சில நண்பர்கள் அந்த ஹோட்டலை பார்த்து போகிறாங்க. ஆஹா, நம்ம யூடியூபர் நம்ம ஃபாலோ அவங்க ஃபாலோவர்ஸ், அதாவது அவங்க சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் செஞ்சுறாங்க. ஆஹா, நம்ம ஆள் சொன்னார் சூப்பர் ஹோட்டல்னு சொல்லி அங்கே போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் அது ஒரு பாடாவதி ஹோட்டலாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது, குவாலிட்டி இல்லை. நீங்கள் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டீங்கல்ல, நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடு, வேறு லெவலாக இருக்குது, அதை நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல கிரேவி வச்சுருக்காங்க, நல்ல ப்ரௌன் கலரில் வறுத்துருக்காங்கலாம் சொல்கிறீங்கல்ல, அந்த சாப்பாட்டுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்களா? அந்த ஹோட்டலுக்கு பணம் கொடுத்தீங்களா இல்லையா? ஆனஸ்ட்டாக பதில் சொல்லணும். ஏன்னா இந்த வீடியோ வந்து உலகம் ஃபுல்லாக பார்க்கக்கூடிய வீடியோ. ஏன்னா இந்த மாதிரி வீடியோ யாரும் போடல, நான் தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக சொல்லுங்கள், நீங்கள் அந்த சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்தீங்களா? பணம் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தீங்கன்னா கூட நல்லா இருக்கு சொன்னால் கூட நோ ப்ராப்ளம். ஏன்னா நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, ஆனால் நல்லா இருக்கு சொல்கிறீங்க, அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பணமே கொடுக்காம மொக்கையாக ஒரு ஹோட்டலில் போய் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு கட்டிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் சாப்பிட காசும் கொடுக்காம அவங்கள்ட்ட காசும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அந்த ஹோட்டலை பற்றி நல்லா இருக்கு ரிவ்யூ போட்டுட்டு இந்த மாதிரி சப்ஸ்கிரைபரை வந்து மோசம் பண்ணுன்னு அர்த்தம். ஏன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது சாப்பாடு, ஃபுட்டு அங்கே வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. பாறை மீன் இருக்குது, சிக்கனை வளர்த்துருக்காங்க, பார்பிக்யூ சிக்கனாக இருக்குது, சிக்கன் பகம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து நீங்கள் வெளியே வந்து ஏப்பம் விட்டு நல்லா சொன்னீங்கன்னா இதை நிறைய பேர் நம்ப தான் செய்வாங்க. அதுவும் திரும்ப சொல்கிறோம், நீங்கள் வந்து ஒரு ஆனஸ்டான யூடியூபராக இருந்தால் நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த ஹோட்டலுக்கு பணம் பே பண்ணீங்கன்னா ரிவ்யூ போட்டுட்டு அதை சொல்லுங்கள், இந்த ஹோட்டல் நாங்கள் சாப்பிட்டோம், இவ்வளோ பில் வந்துச்சு, நாங்கள் இவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ரிவ்யூ போட்டிங்கன்னா நம்பகத்தன்மை இருக்கும் உங்கள் மேலே. உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நம்பகத்தன்மை இருக்கும், பரவாயில்ல இவர் ஆனஸ்ட்டாக சொல்கிறாருன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் மொக்கை நல்லா முழு கட்டு கட்டிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு படாவதி ஹோட்டல், மரண விலாச ஹோட்டலில் கூட நீங்கள் நல்லா சொன்னீங்கன்னா அதனால் பாதிக்க போகிறவங்க வந்து சப்ஸ்கிரைபர் தான். ஏன்னா திட்டும் அவ்வளோ பேர், இவன் இப்படி சொன்னானே வீடியோவில், இது இவ்வளோ மோசமாக இருக்குது அந்த ஹோட்டலில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை திரும்ப சொல்கிறோம், எந்த யூடியூபராக இருக்கட்டும், மேல் ஃபீமேல் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரிவ்யூ போடுறவங்க நீங்கள் அந்த ஹோட்டல் போய் சாப்பிட்டீங்கன்னா பணம் கொடுத்தீங்களா இல்லைன்னு கன்ஃபார்மாக சொல்லுங்கள். திரும்ப திரும்ப அதான் கேட்குறோம், பணம் கொடுத்துட்டு ரிவ்யூ போட்டீங்கன்னா ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், அது லாஜிக் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் சரி அதில் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், இந்த ஹோட்டலுக்கு வந்தோம், சாப்பிட்டோம், இவ்வளோ பில் ஆனிச்சு எங்களுக்கு, நாங்கள் அதை பே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் எந்த ரிவ்யூ போட்டாலும் உங்கள் ஃபாலோவர்ஸ் அல்ல சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் மேலே ஒரு நம்பகத்தன்மை வச்சுருப்பாங்க.
இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் அதிகபட்சம் பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்க சம்மந்தப்பட்ட நம்ம யாரை சொல்கிறோமோ அவங்ககிட்ட போய் சேரும். அப்போ அவங்க கொஞ்சம் திருந்தட்டும், சரியா? இனிமேல் செஞ்ச தப்பு, நம்முடைய சப்ஸ்கிரைபரை நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், அதனால் இனிமேல் சாப்பிட்றதுக்கு காசை கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கு பணம் பே பண்ணிட்டோம், இவ்வளோ பில் வந்துச்சு அப்படின்னு பில்லை காட்டிட்டு அவங்க அந்த ரிவ்யூ போட்டால் ஓகே. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை அதிகபட்ச நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய். சி.